திருமணம் எனும் நிக்காஹ் பாகம் 17. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை. ஜஸ்மின் காலையில் எழுந்து தொழுகையை முடித்துவிட்டு மறுபடியும் தூங்கிவிட்டாள். அனு எழுந்து வந்து தோட்டத்தில் டீ குடித்து கொண்டு இருந்தாள். கிருஷ்ணா, hi, good morning. என்ன இன்னைக்கு காலையிலேயே எழுந்துட்ட அனுக்குட்டி? அனு, குட் மார்னிங் அண்ணா, என்னமோ தூக்கம் வரல, அதான் எழுந்துட்டேன். உங்களுக்கு டீ கொண்டு வரவா? கிருஷ்ணா, வேண்டாம், நான் முன்னாடியே குடிச்சிட்டேன். அனு, உங்களுக்கு தூக்கம் வரலையா? ஆமாம், ஜஸ்மினுக்கு வேற அடிபட்டிருக்கு, பாவம், உங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும், அதுதான் தூக்கம் வர இல்லை. என்ன அண்ணா? அனுக்குட்டி, நீ என்னட்ட அடி வேண்ட போற. சரி, இப்போ ஜஸ்மின் எப்படி இருக்கா? இப்போ பரவாயில்லையா, இப்போ தான் குளிச்சிட்ருக்கிறா. சரி, நேற்று அவள் எப்படி கீழே விழுந்தா? நேற்று நான் காலேஜில் இருந்து வரும்போது அவள் டல்லாக இருந்தா. நான் கேட்டதுக்கு அவள் ஒன்றும் சொல்ல இல்லை. சரி வா, மர வீட்டுக்கு போனால் ரிலாக்ஸ் ஆவான்ட்டு அவளை அழைச்சிட்டு போனேன். அப்போ தான் கீழே விழுந்துட்டா. கிருஷ்ணா மனதுக்குள், நேற்று நம்ம பார்க்கும்போது நல்லா தானே இருந்தா? அனு, என்ன அண்ணா ஏதோ பலமா யோசிக்கிற? கிருஷ்ணா, இல்லை ஜஸ்மின் உன்கிட்ட எதுவும் சொன்னாளா என்றான். அனு, என்கிட்ட ஒன்றும் சொல்லலையே. நம்மளுக்கு மாமா பொண்ணு யாராவது இருக்காங்களான்னு கேட்டா, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியலை. சற்று குழம்பினான் கிருஷ்ணா. பிறகு நேற்று நடந்ததை நினைத்து அவனுக்கு புரிந்துவிட்டது. ஜஸ்மின், நீ தாண்டி என் மாமா பொண்ணு, அது தெரியாம இவ்வளோ கவலைப்படுறியா? அனு, ஏன் மூஞ்சில பல்ப் எரியுது, உனக்கு புரிஞ்சிட்டா? கிருஷ்ணா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனுக்குட்டி என்று நழுவி சென்றான். அனு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எவ்வளவு நாள் ஏமாத்துறாங்கன்னு நானும் பார்க்குறேன். அன்று முழுவதும் ஜஸ்மின் அவள் அறையை விட்டு வரவே இல்லை. கையில் வலி இருந்தது. தலை வீக்கம் குறைந்து வலி நின்றிருந்தது. ஆனால் மனதுக்குள் ஏதோ ஒரு வலி, எதையோ இழந்தது போல் இருந்தது. இரவு மாடியில் நின்றிருந்தாள். அவளை காலையிலிருந்து கவனித்த கிருஷ்ணாவுக்கு கஷ்டமாக இருந்தது. மனதுக்குள் சந்தோஷமாக இருந்தது. ஜஸ்மின் மாடியில் இருப்பதை பார்த்து மாடிக்கு வந்தான் கிருஷ்ணா. என்ன ஜஸ்மின், இப்போ உடம்பு பரவாயில்லையா? தனிமையில் அவன் குரல் அழுத்தமாக கேட்டதும் அதிர்ந்து திரும்பினால். சிரித்த முகமாக நின்றா கிருஷ்ணா. கிருஷ்ணாவை பார்த்ததும் அவள் மனதுக்கு படபடத்தது. ஜஸ்மின், இப்போ பரவாயில்லை என்றாள். ஆனாலும் அவள் முகத்தில் சந்தோஷம் இல்லை. கிருஷ்ணா மனதுக்குள் சிரித்து கொண்டவன், இன்னும் 2 நாளைக்கு காலேஜ் போக வேண்டாம், வீட்டிலேயே நல்லா ரெஸ்ட் எடு. ஜஸ்மின், இல்லை, காலேஜ் நாளைக்கு ஒரு செமினார் இருக்கு, நாளைக்கு கண்டிப்பாக போகணும். கிருஷ்ணா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் உங்கள் காலேஜில் பேசிக்கிறேன். இல்லை இல்லை வேண்டாம், நான் போயிட்டு மதியம் வந்துடுறேன், ப்ளீஸ். டாக்டர் சொன்னது ஞாபகம் இல்லையா? நாளைக்கு ஒரு நாளாவது லீவு போடு. இல்லை, இப்போ எனக்கு கொஞ்சம் வலி குறைஞ்சிருக்கு, நாளைக்கு செமினார் தான், வேற ஒன்றும் ஒர்க் இல்லை, நான் போயிட்டு மதியம் வந்துடுவேன். நான் நாளைக்கு சுந்தர் அண்ணா கிட்ட சொல்லிடுறேன், அவர் உன்னை காரில் அழைச்சிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வருவார். அனு கூட ஸ்கூட்டியில் போக வேண்டாம்.
ஜஸ்மின், பரவாயில்லை. கிருஷ்ணா, அவ்வளவு தான். ஒன்று சுந்தர் அண்ணா கூட போ, இல்லைன்னா வீட்டிலேயே இரு. என்ன சொல்கிறது? சரி, சுந்தர் அண்ணா கூட போகிறேன். ஜெசிரா அம்மா கிட்ட பேசினியா? ஊரில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? கொஞ்சம் நேரம் முன்னாடி பேசினேன், எல்லோரும் நல்லா இருக்காங்க. சோகமாக பதில் சொல்லி கொண்டிருந்த ஜஸ்மினை பார்க்க அவனுக்கு சிரிப்பாக வந்தது. அப்புறம் அணுக்கிட்ட எங்களுக்கு மாமா பொண்ணு இருக்காங்களான்னு கேட்டியாமே? ஜஸ்மின், அல்லா, இப்போ நான் என்ன சொல்லுவேன்? வார்த்தையே வரலை அவளுக்கு. என்ன அமைதியாக இருக்க? எங்கள் மாமா பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா ஜஸ்மின்? இல்லை, அது சும்மா கேட்டேன். ஏன் தடுமாறுற ஜஸ்மின்? அது ஒன்றுமில்லை, சும்மா எனக்கு வேலை இருக்கு, அப்புறம் வாரேன்னு கீழே இறங்கி போனாள். கிருஷ்ணா ஜஸ்மினை வழியை மறித்தவன், என் மாமா பொண்ணு யாருன்னு தெரிஞ்சிக்க வேண்டாமா? மிக அருகில் கிருஷ்ணாவும் அவனது வாசமும் ஜஸ்மினை ஏதோ செய்தது. அப்படியே கட்டுண்டவள் போல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். மெல்லிய குரலில், என்கிட்ட நீ நேரடியாக கேட்டிருக்கலாமே, நானே சொல்லியிருப்பேன். எனக்கு ஒரே ஒரு மாமா தான், ஜமால் மாமா என்று கண்ணடித்தான். அவளை அறியாமல் சிரித்தாள் ஜஸ்மின். இப்ப புரியுதா உனக்கு என் மாமா பொண்ணு யாருன்னு? வெட்கத்தில் ரோஜாவாக சிவந்தது அவள் முகம். அல்லா என்று உதட்டை கடித்துக்கொண்டு சிரித்துக்கொண்டே கீழே இறங்கிவிட்டாள்.